கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா திருமறையில் குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும் என்று ஒரு இறைவசனத்தில் பேசுவான். எந்த ஒரு மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ ஃபஇன்னஹு முலாகீக்கும், அந்த மரணம் நிச்சயமாக உங்களை வந்து அடைந்தே தீரும் என்று சொல்லுகிறான். குர்ஆன்ல அதிகமாக பேசப்பட்ட விஷயங்களில் ஒன்று மரணத்தை பற்றி உண்டான செய்தி. தொழுகையை பற்றி அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா மீண்டும் மீண்டும் நிறைய இடங்களில் பேசியிருக்கிறான். ஜகாத்தை பற்றி நிறைய இடங்களில் பேசியிருக்கிறான். இறை மறுப்பு கூடாது என்கிற தலைப்பில் நிறைய செய்திகளை பேசியிருக்கிறான். அதே போல மரணத்தை பற்றியும் மீண்டும் மீண்டும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா பல்வேறு இடங்களில் பேச செய்திருக்கிறான். பொதுவாகவே உபதேசங்கள் என்கிற அடிப்படையில் நாம் கேட்கக்கூடிய செய்திகள் பெரும்பாலும் புதியதாக இருப்பதில்லை. நாம் ஏற்கனவே ஏதாவது ஒரு இடங்களில் அந்த செய்திகளை, வரலாறுகளை, உபதேசங்களை கேட்டிருப்போம். ஆனால் நாம் கேட்ட செய்திதான் என்று அதை நாம் சாதாரணமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை, பயான்களை நாம் சாதாரணமாக கடந்து சென்று விடக்கூடாது. மாறாக அதில் ஒரு பெரும் நமக்கான பயன் இருக்கிறது. பயான்களை பொறுத்தவரை, உபதேசங்களை பொறுத்தவரை ஒரு செய்தி மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிற பொழுது அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பயனை கொடுக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல வதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன் என்று சொல்லுகிறான். இந்த உபதேசம் என்பது உங்களுக்கு தன்ஃபஉல் முஃமினீன், முஃமின்களுக்கு அது பிரயோஜனத்தை கொடுக்கும். என்ன பிரயோஜனத்தை தரும் என்று சொன்னால், நாம் எந்த ஒரு செய்தியை அதிகமாக கேள்விப்படுகிறோமோ உபதேசங்களின் வழியாக, சாதாரண பேச்சு வழக்கின் வாயிலாக எதை நாம் அதிகம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோமோ, எந்த செய்தி காதில் விழுந்து கொண்டே இருக்கிறதோ அந்த செய்தியை, அந்த விஷயத்தை செய்வதற்கு நாம் அச்சப்படுவோம். ஒரு எச்சரிக்கையான செய்தியை நாம் கேட்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அதை நாம் மீண்டும் மீண்டும் ஒரு செய்தி தவறு தவறு அது செய்யக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லப்படுகிற பொழுது அதை செய்வதற்கு ஒரு முஃமின் அச்சப்படுவான், தயக்கப்படுவான், அவர் எளிதாக அதை செய்துவிட மாட்டார். ஒரு செய்தி நல்ல காரியம் என்று நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அதை செய்வதன் மீது இயற்கையாகவே நமக்கு ஒரு தேட்டமும் நாட்டமும் வரும். எனவேதான் உபதேசங்கள் என்கிற அடிப்படையில் ஒரு செய்தி பேசப்பட்டதாக இருந்தாலும் கூட நாம் மீண்டும் மீண்டும் அதை பேசுகிறோம். பொதுவாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய உபதேசங்களோடு தொடர்புடைய மக்களுக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாமின் மீது அலாதியான ஒரு பிரியம் உண்டு. அதுபோல ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அலாதியான பிரியம் உண்டு. அதுபோல சஹாபாக்களில் ஒரு சிலர்கள், உதாரணமாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்களின் மீது அலாதியான பிரியம் உண்டு. என்ன காரணம்னா அவர்களுடைய வரலாறு நமக்கு மத்தியில் அதிகமாக பேசப்படுகிறது. நாம் எங்கே எந்த ஒரு படிப்பினையை சொல்ல வேண்டும் என்றாலும் பெரும்பாலும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிறோம், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மரணத்தை பற்றி திருமறையில் நிறைய பேசியிருக்கிறான் என்று ஆரம்பத்தில் சொன்னோம். இந்த மரணம் நமக்கு அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலாவின் மூலம் தரப்பட்ட ஒரு பெரும் படிப்பினை. எப்படி உபதேசம் ஒரு மனிதனுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறதோ அது போல மரணத்தினுடைய சிந்தனையும் ஒரு மனிதனுக்கு பயன் தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. துன்யாவில மனிதனினுடைய அந்த யதார்த்த மனோநிலை எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா, தன்னை சுற்றி உள்ள எல்லா விஷயங்களும் தான் நினைத்ததை போல் இருக்க வேண்டும் என்பதுல மனிதன் ரொம்ப கவனமாக இருப்பான். வீட்டுல ஒரு செருப்பை கலட்டக்கூடிய இடத்தில் தொடங்கி கட்டல் எங்கே இருக்க வேண்டும், மேஜை எங்கே இருக்க வேண்டும், கதவு எப்படி இருக்க வேண்டும், நாம் கட்டக்கூடிய இல்லங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று முடி முடிவு செய்வதில் ஒரு மனிதனுக்கு அலாதியான பிரியம் உண்டு. நான் நினைச்ச மாதிரி என்னுடைய வீடு இருக்கணும், நான் நினைத்ததை போல் என்னுடைய மனைவி இருக்க வேண்டும், நான் நினைத்ததை போல் என்னுடைய குழந்தை இருக்க வேண்டும், என்னுடைய வியாபாரம் அது நான் நினைத்ததாக இருக்க வேண்டும், எங்கே என்ன செய்வதாக இருந்தாலும் நான் நினைத்ததை செய்வேன், செய்தே தீர்வேன் என்று நினைக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மரணத்தின் மூலம் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன என்று சொன்னால், இரண்டு விஷயங்களை உன்னால் நினைத்தாலும் செய்ய முடியாது. உன்னுடைய பிறப்பும் உன்னுடைய மரணமும், அந்த இரண்டும் என்னுடைய கையில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஐந்து விஷயங்கள் என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஆ என்று தொடங்கி ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐ அருளின் தமூத் என்று நேரடியாகவே சொல்லுகிறான் அந்த வசனத்தில். அது நீண்ட நெடிய வசனம். ஐந்து செய்தியை சொல்லி இந்த அஞ்சும் எனக்குத்தான் தெரியும், உனக்கு தெரியாது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது, ஒரு ஆத்மா எங்கே மரணிக்கும் என்பது எனக்குத்தான் தெரியும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏற்கனவே நாம் சொன்னதை போல மனிதனை பொறுத்தவரை எல்லா விஷயமும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலும் தன்னுடைய ஆஹ் மேற்பார்வையிலும் தான் நினைத்ததை போல் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் மரணத்தை அவனால் தேர்ந்தெடுக்க முடியாது. படுக்கையிலேயே வருடக்கணக்கில் இருக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், மரணம் வராமல் இருக்கிறார்கள். ஆனால் நல்ல திடகாத்திரமான, ஆரோக்கியமான, நல்ல சாலிகான நல்ல மனிதர்கள் கூட சமயங்களில் திடீர் என்று மரணித்து விடுகிறார்கள். அவர்களுக்கான மரணத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுடைய கையில் தரவில்லை. இந்த உலகத்துல நடக்க நடக்கக்கூடிய ஒரு பெரும் காரியங்களில் ஒன்று கியாமத். கியாமத்தை பற்றி கூட அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அடையாளங்களை சொல்லி இருக்கிறான். இந்தந்த காரியங்கள் எல்லாம் நடந்தால் மறுமையை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் மரணத்திற்கென்று உங்களுக்கு ஒரு அலாமத்து கூட கிடையாது, ஒரு அட அடையாளங்கள் கூட கிடையாது. உடலில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டால் மரணம் வந்துவிடும் என்று சொல்ல முடியாது. நரை உங்களுடைய ம மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்கான அடையாளம் என்று ஒரு சில காலம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு பார்க்கிறோம், பதினஞ்சு வயசு இருபது வயசுலேயே நரை தொடங்கி விடுகிறது. இளம் இளநரை என்று அதற்கு பெயர் சூட்டிக் கொள்ளுகிறார்கள், அதை ஃபேஷனாகவும் கருதி கொள்ளுகிறார்கள். இப்படியாக உடல்ல எந்த அடையாளமும் இருக்காது, உங்களுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது. நீங்கள் எங்கே மரணிக்க வேண்டும், எப்படி மரணிக்க வேண்டும், எந்த நோயில் எப்படி, எதையும் உங்களால் முடிவு செய்ய முடியாது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மரணத்தின் மூலம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நல்ல ஒரு படிப்பினை என்னன்னு சொல்லி சொன்னா, மனத மனிதன் பலகீனமானவன். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நாம் பெரும் ஆற்றல் உடையவர்கள் என்று. ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பலகீனமானவர்கள். என்ன காரணம்? இந்த மௌத்தை உங்களால் தேர்வு செய்ய முடியாது. ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்லின் தமூத், எங்கே மரணிக்க வேண்டும் என்பதை ஒரு ஆத்மா அறிந்து கொள்ளாது என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லுவதன் மூலம் உங்களுடைய பலகீனத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களுக்கு உணர்த்துகிறான். அதே போல இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவுதான் செல்வம் படைத்தவர்களாக இருந்தாலும், அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தாலும், இதை உங்களால் கடந்து செல்ல முடியாது. மரணத்தை தாண்டிய வாழ்க்கை என்பது இந்த துன்யாவில எந்த ஒரு செல்வந்தருக்கும் கிடையாது. அறிவியல் என்ன சொல்லுகிறதுனா, நூற்றி இருபது வருடங்களுக்கு மேல் நீங்கள் எவ்வளவு ஆரோக்கியமாக உங்களுடைய வயதை நீங்கள் உங்களுடைய உடலை நீங்கள் பாதுகாத்தாலும் கூட நூத்தி இருபது வயசுக்கு மேல இந்த துன்யாவில் யாருடைய உடலும் இயங்காது என்று அறிவியல் அடித்துச் சொல்லுகிறது. ஒரு சில கால்பந்து வீரர்கள் இருக்கிறார்கள், உடலை மிக பக்குவமாக பார்த்துக் கொள்ளுகிறார்கள். இயற்கையாக அவர்களுக்கு நாற்பது வயதுன்னு சொன்னா அறிவியல் சொல்லுகிறது பதினெட்டு வயது வாலிபனை விட அவர்களுடைய உடல் மிக தரமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. மரணத்தை விட்டு தப்பிக்க முடியுமா? நிச்சயம் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உங்களுக்கு எந்த தேதி, எந்த நேரம், எந்த இடம் எங்கே குறிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தருணங்கள் வருகிற பொழுது நீங்கள் நிச்சயம் அதை சந்தித்தே ஆக வேண்டும். மனிதன் இங்கே மறுக்க முடியாத அம்சங்களில் ஒன்றாக மரணம் இருந்தாலும் கூட முதலில் மறக்கக்கூடிய அம்சமாக மரணம் இருக்கிறது. நம்மால் மறுக்க முடியாது, மௌத்துங்கிறது இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் யாரும் அதை நினைவில் வைத்துக் கொள்ளுவதில்லை. நினைவில் வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது நாம் ஒரு சில பொருட்களை, ஒரு சில விஷயங்களை கையில் கொண்டு சென்றாக வேண்டும். அதை கட்டிச்சாதம் என்று சொல்லுவார்கள். அதை குர்ஆன் எப்படி சொல்லுகிறதுனா, பத்த ஜப்பது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் கட்டிச்சாதத்தை கையில் தயார் செய்து கொள்ளுங்கள். ஜப்பது ஃபஇன்ன கைர ஸாத், ஜாதுன்னு சொல்லி சொன்னா குர்ஆனுடைய வார்த்தைக்கு கட்டிச்சாதம் என்று பொருள். பிரயாணத்துக்கு கிளம்புகிற பொழுது முன்னாடிலாம் இப்பெல்லாம் நிறைய போகிற வழியில் நமக்கு உணவுகள் எங்கே எதை நினைத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக் கொள்ள முடிகிறது. நம்முடைய சிறிய வயசுல சோறை கட்டி கொண்டு போவோம், புளியோதரையோ அல்லது வேறு ஏதோ ஒரு உணவையோ போட்டு கட்டி எடுத்து கொண்டு போவோம். அதற்கு அரபில ஜாத் என்று சொல்லுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பத்த ஜப்பது, நீங்கள் கட்டிச்சாதத்தை பயணத்திற்கு தயார் செய்து கொள்ளுங்கள். எந்த பயணம்? மௌத்துக்கு பின் உண்டான பயணம். அந்த பயணத்துக்கு கட்டி சாதத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். அந்த சாதத்தில் சிறந்தது எதுன்னு கேட்டா அத்தக்வா, இரையச்சம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படியானால் மரணத்தை நினைக்கிற பொழுது அது நமக்கு இரையச்சத்தை அதிகப்படுத்தும். அல்லாஹ் என்ற ஒருவன் இருக்கிறான் என்கிற சிந்தனையை கொடுக்கும். நம்முடைய பலகீனத்தை நமக்கு உணர்த்தும். நாம் பெரிய ஒரு மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற நம்மை பற்றிய பெரிய சிந்தனையை இந்த மரணம் மட்டுப்படுத்தும். இது மாதிரி இதுல பலவிதமான பிரயோஜனங்கள் இருக்கிறது. துன்யாவில் வாழுகிற காலகட்டங்களில் மரணத்தை நினைத்து வாழக்கூடிய நல்ல மக்களாக, இறைவனால் ஏவப்பட்ட நல்ல காரியங்களை எடுத்துச் செல்ல செய்யக்கூடிய சிறந்த அடியார்களாக, இறைவனால் தடுக்கப்பட்டவைகளை விட்டு காலமெல்லாம் தவிர்த்து வாழக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நமது வாரி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.